Hello friends, welcome to S K channel. நம்ம வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு கேரளாவோட ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க. இது அச்சப்பம்னு சொல்லுவாங்க, உண்ணியப்பம்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக இருக்கும். நம்ம வந்து இது இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு நம்ம வந்து வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு இது வந்து காலையில் ஈ ஸ்நாக்ஸு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றதுக்காக தான் பண்ணுறேன். நான் வந்து ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு இதை நான் ஊற போட்டேன். ஒரு செவன் தேர்ட்டிக்கு போல் செய்கிறதுக்காக ஒரு டூ ஹவர்ஸ் ஊறினா போதும். இல்லை உங்களுக்கு அதுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் நைட்டு கூட ஓவரால் ஊற வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா பச்சரிசி, இது ரேஷன் பச்சரிசி தாங்க. நம்ம வெளியிருந்து வாங்கின பச்சரிசி, மாவு பச்சரிசி அப்படியெல்லாம் எந்த வித ஆப்ஷன்ஸும் இல்லை. நீங்கள் ரேஷன் கடையிலேருந்து வாங்குறத நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு சூப்பராகவே வரும். அதில் வந்துட்டு இப்போது கால் கப்புலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தியாக நீங்கள் வந்து ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம வறுத்த ரவை, வறுக்காத ரவை, நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இப்போ அதை ஒரு தடவை அரைச்சிட்டேன். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக இந்த நம்ம அரிசி களைஞ்சோம் இல்லையா, அந்த அரிசி ஊற வச்சோம் அந்த தண்ணியிலே அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வீண் பண்ண வேண்டாம். நல்லா ஓரளவுக்கு பேஸ்ட் மாதிரி அரைஞ்ச பிறகு இப்போ நம்ம இதில் வந்து ஒரு அரை கப் மைதா சேர்த்துக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை கூட சேர்த்துக்கலாம், ஹெல்த்தி ஆப்ஷனல் தான். நான் மைதா தான் சேர்த்துருக்கேன். மைதா சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து வெல்லம் கொஞ்சம், நான் வந்து நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒன்று டு ஒன்றரை கப் வரைக்குமே நீங்கள் வந்து இனிப்பு சேர்த்துக்கலாம், உங்களோட சுகர் அளவை பொறுத்து. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி பக்குவத்துக்கு எடுத்து விடுற மாதிரி பக்குவத்துக்கு இதை அரைச்சி நம்ம எடுத்துட்டோம். இது தனியாக ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை மூடி, சின்ன அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஒன்றும் பாதியுமே அந்த மாதிரி க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டேன். எனக்கு காலையில் ஹரிபடி மார்னிங் இல்லையா, ஸோ நான் அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அப்புறம் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரில் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த தேங்காய் வந்து நல்லா வறுத்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து எதுக்குன்னா உங்களுக்கு இந்த வறுத்து நெய்யில் வறுத்து நீங்கள் தேங்காய் போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த செய்கிற இந்த அப்பம் வந்து ஒரு ஒன் வீக் நீங்கள் வெளியே வச்சே யூஸ் பண்ணலாம், அதாவது கெட்டு போகாது. இதுன்னா உங்களுக்கு டூ த்ரீ டேஸ்க்கு மேலே வைக்க முடியாது வெளியே. ஏன்னா நம்ம பச்சை தேங்காய் இல்லையா, அதை அப்படியே அரைச்சி போடுறாங்காட்டிக்கு இது வந்து அவ்வளோ தூரத்துக்கு எடுத்து வெளியே வச்சு யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஒரு பேனில் நல்லா ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அதில் வச்சு இந்த அப்பத்தை எடுத்து இந்த அப்ப மாவு வந்து ஒரு குழிக்கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி விட்டிங்கன்னா இப்படி அது ப்ளஃபி ஆயிரும். நான் வந்து இப்போ கொ கொஞ்சமான ஆயிலில் தான் உங்களுக்கு நான் சொல்லி காமிக்கிறேன். நம்ம நிறைய ஆயில் போட்டிங்கன்னா இது அப்படியே மேலே எழும்பி நமக்கு வந்துடும்.
ஏன்னா ஒட்டாது. இது வந்து எந்தவித மிஸ்டேக்கும் ஆகாத ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. சட்டுன்னு செய்கிற அளவுக்கு ஈஸியான ரெசிபி கூட. பாருங்கள், இதுவா உப்பி நல்லா எவ்வளோ அழகாக ப்ளஃபியாக வந்திருக்குன்னு. நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு two three minutes two three minutes வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது உள்ளே வேகணும், வெளியே வந்து சீக்கிரம் கலர் கொடுத்துரும். ஏன்னா நம்ம பேக்கிங் சோடா போட்டிருக்கோம், ரவா சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் சீக்கிரமாக வந்து கலர் கொடுத்துரும். பட் வந்து உள்ளே வெந்திருக்காது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா விட்டு ஒரு three minutes three minutes cook பண்ணுங்கள். மீடியம் டு ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப ஊற்றும் போது, இந்த மாவு ஊற்றும் போது ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், ஆயில் ரொம்ப குடிச்சிரும். இப்போ நான் உங்களுக்கு லாஸ்ட் இருக்கிற கொஞ்சம் எண்ணெயில் ரெண்டு அப்பம் கூட போட்டுக்கலாம். அதாவது ஒட்டாது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் அப்படி உங்களுக்கு இந்த இதை காமிக்கிறதுக்கு வேண்டியதாக இப்போ ரெண்டு அப்பம் ஊற்றுறேன். இப்போ ஒரு அப்பம் விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் தெளிச்சிட்டோன்னா பாருங்கள், அது அழகாக ஃப்ளோட் ஆக ஆரம்பிச்சிரும். அவ்வளோதான். இது வந்து ஒட்டி பிடிச்சிட்டு நிற்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சுவை கூடுதலாக வேணும்னா நீங்கள் வந்து ஒரு வாழைப்பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தையும் நல்லா மிக்சியில் அடித்து சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். இப்போ நான் இன்னொன்று ஊற்றிக்கிறேன். அதுவும் பாருங்கள், அது ஒரு அழகாக வரும் பாருங்கள். நமக்கு இது ஒட்டிட்டு பிடிச்சிட்டு இடைஞ்சலாக இருக்குது அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாம் நீட்டாக வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது தெரியும் நான் சொல்கிறது. நீங்கள் வந்து மாவு பச்சரிசி மாவில் கூட இதை செய்யலாம். நான் உங்களுக்கு அது ஒரு நாள் இன்ஸ்டண்ட்டாக போடுறது உங்களுக்கு ஒரு நாள் போடுறேன். இது நம்ம அரைச்சி செய்யும்போது காலையில் குழந்தைங்களுக்கு கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணி கொடுத்தோம்னா ஒரு நாள் இப்படியும் போகும் இல்லையா. இப்போ அச்சப்பம் வந்து நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, மேலே உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுங்க கைஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.